சேலம் ஜங்ஷன்லேருந்து சரியாக ஒரு 4வது கிலோமீட்டரில் முத்தநாயக்கன்பட்டி போகிற மெயின் ரோட்டில் ஒரு ப்ரீமியமான வீட்டு மனைதை நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். நிலம் மட்டுமே நம் வாழ்வில் நிரந்தர செல்வம் என்ற சொல்லுக்கிணங்க இன்று நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி ஒரு கிழக்கு தெற்கு கார்னர் வீட்டு மனை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் முழுக்க முழுக்க வீடுகள் நிறைந்த பகுதியில் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. மிக முக்கியமாக டிடிசிபி அண்டு ரெரா அங்கீகாரத்தோடவே வந்திருக்கு. டிடிசிபி அண்டு ரெரா அங்கீகாரம் இருக்கிறதுனால வீட்டு மனை வாங்குவதற்கே நீங்கள் 70% வரைக்கும் வங்கி கடன் பெற்றுக்கொள்ள முடியும். நம்மளோட சேனல் நேயர்கள் வந்து நிறைய பேர் வந்து வீட்டு மனைக்கே லோன் பண்ணி தருவீங்களா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இந்த பர்டிகுலர் ஃப்ளாட்டுக்கு வந்து நீங்கள் லோன் பண்ணிக்க முடியும். இந்த வீட்டுமனை பிரிவில் அனைத்து அடிப்படை வசதிகளுமே செஞ்சுருக்காங்க. இப்போ நம்ம நின்று பேசிகிட்டு இருக்க ரோடு வந்து 33 அடி தார் ரோடு, ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, இபி லைன் இருக்குது, ஸ்ட்ரீட் லைட் இருக்குது, ஓவர்ஹெட் வாட்டர் டேங்கும் இருக்குது. இதுதாங்க மெயின் ரோடு, முத்தநாயக்கன்பட்டி போகிற மெயின் ரோடு. அங்கேருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர் தூரத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. இபி லைன் முதற்கொண்டு 3 பீஸ் இபி லைன் முதற்கொண்டு இருக்குது பாருங்கள். அது ஓவர் டேங்க் இருக்குது, மீட்ரு வாட்டர் லைனும் அவைலபிளாக இருக்குது. இந்த இடத்துல நிலத்தடி நீர் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 100 அடியில் மேலே போடவே தேவையில்லை. அந்த அளவுக்கு கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. விற்பனைக்கு வந்திருக்க ஃப்ளாட்டுடைய லொக்கேஷன் இதுதான். கிழக்கு தெற்கு கார்னர் வீட்டுமனை 30க்கு 55ங்கிற அளவில் வந்திருக்கு. 1650 சதுரடி. கிழக்கு பக்கம் உங்களுக்கு 30 அடி ரோடும் தெற்கு பக்கம் 33 அடியிலும் கொண்ட ஒரு வீட்டுமனை. ரெண்டு பக்கமே உங்களுக்கு கார்னர் ஃப்ளாட்டு, ரெண்டு பக்கமே ரோடு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இது வந்து மெயின் ரோடு. இப்போ பைக் நிற்கிது பாருங்கள். இது வந்து மெயின் ரோடு, 33 அடி ரோடு. இப்போ நம்ம நிற்கிறது வந்து 30 அடி தார் ரோடு. டிடிசிபி அண்டு ரெரா அங்கீகாரத்தோடவே வந்திருக்கு. வீடுகள் மத்தியில் அமைஞ்சிருக்கு. உடனடியாக வீடு கட்டுறதுக்கு ஒரு ஏற்ற இடம். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் லேண்ட் பர்ச்சேசிங் வித் கன்ஸ்ட்ரக்ஷன் லோனே நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த இடத்துல வீடு வேணாலும் நாங்களே உங்களுக்கு பண்ணி கொடுத்துறோம். லேண்டுக்கு தனியாக ஒரு லோனும் வீடு கட்டுறதுக்கு தனியாக ஒரு லோனும் பண்ணிக்கலாம். லேண்ட் பர்ச்சேசிங் அண்டு கன்ஸ்ட்ரக்ஷன் லோனே நீங்கள் பண்ணிக்க முடியும். சேலம் ஜங்ஷன்லேருந்து ஒரு 10 நிமிட பயண தூரத்தில் ஆன் மெயின் ரோட் பக்கமாக ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அதுவும் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே லோன் ஃபெசிலிட்டிஸோடு வந்திருக்கு. லேண்டு வாங்குறதுக்கும் லோன் பண்ணிக்கலாம், பில்டிங்கும் லோன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பில்டிங் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு லேண்டு மட்டும் வேணால் கூட நீங்கள் லோனில் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். இந்த ப்ராப்பர்ட்டி தேவை இருக்கிறவங்க ஃபேமிலியோட மட்டும் விசிட் பண்ணுங்கள். இது மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டியில் மீண்டும் அடுத்தடுத்து சந்திப்போம். வணக்கம்.